அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் முன்னூற்றி ஒன்றிலிருந்து முன்னூற்றி நாலு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். கூற்றுதைத்து என்பால் குற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்கு அளித்த அருட்பெரும் ஜோதி. நன்றறிவு அறியா நாயினேன் தனையும் அன்று வந்து ஆண்ட அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். கூற்றுதைத்து என்பால் குற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே மூணு விஷயத்த சொல்கிறார். கூற்றுதைத்து என்பால், அதாவது கூற்று அப்படின்னா மரணம், கூற்றுவன் அப்படின்னா அந்த மரணத்தை கொடுக்கக்கூடிய யமன். சரி, கூற்றுதைத்து அப்படின்னா மரணத்தை தடுத்து எனக்கு அருளிய அருட்பெரும் ஜோதி. அடுத்து குற்றமும் குணம் கொண்டு, நான் செய்யக்கூடிய குற்றங்களை எல்லாம் குணமாக கொண்டு, குணமாக கொண்டு அப்படின்னா குற்றத்தை எல்லாம் மன்னித்து அதை ஒரு பெருசு பெருசாக ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் என்னை நல்வழிப்படுத்திய அருட்பெரும் ஜோதி. அப்புறம் ஆற்றல் ஆற்றன் மிக்களித்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். எல்லா விதமான சித்தி வல்லபங்களையும் எனக்கு கொடுத்து என்னை சிறப்புற வாழுமாறு செய்த அருட்பெரும் ஜோதி. இந்த மூணு விஷயங்களை இங்கே சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம சான்றா திருவடி புகழ்ச்சியில் ஒரு ரெண்டு நாலு வரிகளில் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்களேன். மரளியை, அதாவது யமன் அல்லது கூற்றுவனை உதைத்தருள் சுழல் சுழற்பதம் அப்படின்றாங்க. இன்னொரு இடத்துல மலிபிறவி மரளியின் அழுந்தும் உயிர் தமை அருளின் மறுவுற எடுக்கும் பதம் அப்படின்னு சொல்லி அங்கே பதிவு பண்ணுறாங்க. அதாவது மரளினா யமனை, அந்த யமனை வந்து அந்த மரணத்தை கொடுக்காமல் தடுத்து அந்த உயிர்களை காக்கும் பதம் அப்படின்னு சொல்லி அங்கே திருவடி புகழ்ச்சியில் பதிவு பண்ணுறாங்க. இன்னும் சிறப்பாக வந்து நம்ம இதில் பார்த்தோன்னா ஒரு உறுதி கூறல் அப்படின்ற இடத்துல, உறுதி கூறல்ன்ற தலைப்பில் மிக சிறப்பாக ஒரு மூணு பாடல்கள் அருமையாக சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த கூற்றை உதைக்கக்கூடிய அந்த இறைவனை நீங்கள் வந்து அவருடைய பாதத்தை பணியணும்னு உங்களுக்கு தோணலையா? அதாவது மரணம் வரப்போகுதுன்னு நம்ம எல்லாருமே அறிந்திருந்தோம், கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இந்த உலகியலில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்தோம், நம்மளுக்கும் மரணம் வரப்போகுது, அதை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தோம், அவருடைய அந்த பாதம், அந்த பொ பொற்பாதத்தை பணியாமல் இப்படி வீண் காலம் கணிச்சு வீணாக போகிறீங்களே அப்படின்னு மிகவும் மனம் வருந்தி அருமையாக அந்த பாடல் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயே அந்த மூணாவது பாடலில் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம எப்படி எப்படிலாம் இருந்து வீணாக போகிறோம், எப்படி எப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா இந்த மரணத்தை தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்றதையும் மிக தெளிவாக அந்த பாடலில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த மூணு பாடல்களையும் படிக்கிறேன், மிக சிறப்பான பாடல்கள். காடு வெட்டி நிலம் திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை விட்டு கடுவிரைத்து கழிக்கின்ற உலகீர், கூடுவிட்டு போயின பின் ஏது புரிவீர், எங்கே குடியிருப்பீர்? ஐயோ நீர் குறித்தறியீர், இங்கே பாடுபட்டீர் பயன் அறியீர், பாலுக்கு இறைத்து கழித்தீர், பட்டதெல்லாம் போதும், இது பரமர் வருதருணம், ஈடுகட்டி வருவீரேல் இன்பம் மிகப் பெறுவீர், என்மை உரைத்தேன் அலன் நான் உண்மை உரைத்தேனே. அதாவது நான் பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். பாடுபட்டு பயனை அடியாமல் வீணுக்கு போகிறீங்களே, இந்த மனித தேகம் எடுத்ததுக்கான உண்மையான அந்த காரணமே அந்த மரணமில்லா பெருவாழ்வு பெற்று அந்த எப்பயும் அந்த நித்தியமாக வாழணும். கடவுள் நிலை அறிந்து அம்மையம்மாதல்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நிலையை நம்ம பெறணுன்றது தான் அந்த மனித தேகமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அதான் பாடுபட்டீர் பயனறியீர், பாலுக்கு இறைத்து கழித்தீர், பட்டதெல்லாம் போதும், இது பரமர் ஒரு தருணம். இப்போ வந்து கடவுள் வரக்கூடிய நேரம், விரைந்து வந்து அந்த பயனையெல்லாம் பெற்று அந்த கடவுள் நிலையை அறிந்து அம்மையமாகணுன்ற அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துருங்க. அதை விட்டுட்டு மற்ற எது செஞ்சீங்கனாலும் எல்லாம் வீண் அப்படின்றாங்க. அடுத்து, ஆற்று வெள்ளம் வருவதன் முன் அணைபோட அறியீர், அகங்கார பேய் பிடித்தீர், ஆடுதற்கே அறியீர், கூற்று வரும் கால் அதனுக்கு எது பிரி எது புரிவீர், ஐயோ கூற்றுதைத்த சேவடியை போற்ற விரும்பீரே, வேற்றுரைத்து வினை பெருக்கி மெலிகின்ற உலகீர், வீணுலக கொடு வாழ்க்கை விட்டுவிட்டு வம்மின், சாற்றுவக்க என்று சாற்றுவக்க எனது தனித்தந்தை வருகின்ற தருணம் இது, சத்தியம் சிற்சித்தியை சார்வதற்கே.
அதாவது எவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க பாருங்க. ஆற்று வெள்ளம் வருவதற்கு முன் அணை போட அறியீர், அகங்கார பேய் பிடித்தீர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி உள்ள அகங்காரம். அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம், நம்ம தான் இப்போ ஹெல்த்தியாக இருப்போம், சாப்பிட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கோம், பணம் காசு இருக்குது, எனக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் பார்த்துக்கலாம், வரும்போது அது அப்படின்ற மாதிரி ஒரு அகங்காரம். முன்னாடியே அந்த ஏற்பாடுகள் செய்யணுன்ற அந்த எண்ணம் துளி கூட கிடையாது. கூற்றுவன், அதாவது கூற்று வருங்கால் என்ன செய்ய போகிறீங்க? கூற்றுதைத்த சேவடியை போற்ற விரும்புகிறே. கூற்றுதைத்த சேவடினா மரணத்தை தடுக்கக்கூடிய அந்த இறைவனை நீங்கள் தொழுவதற்கு தயாராக இல்லை. அவன் சேவடியை தொழுது தொழுதோம்னா நம்ம மரணம் கிடையாது. ஆனால் நம்ம அதை செய்கிறதில்ல. வேற்றுதைத்து வினை பெருக்கி மெலிகின்ற ஒரு உலகீர். தேவையில்லாத பேச்சுகளையும் தேவையில்லாத செயல்பாடுகளையும் செஞ்சு வினைகளைத்தான் பெருக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றாரு. வீணுலக கொடு வாழ்க்கை விட்டு விட்டு வம்மீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது எனக்கு கடவுள் வரப்போகிறாரு, அவர்கிட்ட நம்ம வேண்டி வேண்டுறதை நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுக்கு என்ன வேணும்? மரணமில்லா பெருவாழ்வு தான் வேணும், அதை பெற்றுக்கொள்ளலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அடுத்த பாடலில் நம்ம என்னென்னலாம் செஞ்சு வீணாக போகிறோம், அதெல்லாம் செய்யாமல் இருந்தோம்னா மரணமில்லா பெருவாழ்வு பெற்றுடலாம் அப்படின்னு தான் அங்கே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்கள். உடம்பு வரு வகை அறியீர், உயிர் வகையை அறியீர், உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர், மடம்புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர், மனத்தை வசப்படுத்தீர், வசப்படுத்தும் வழிதுறையும் கன்று கற்றறியீர், இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இன்பதுன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இளைக்கின்றீர் ஏழை உலகீரே, நடம்புரி என் தனித்தந்தை வருகின்ற தருணம் நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். நம்மளுக்கு உடம்பு எப்படி வருன்ற அந்த வகையே தெரியலை, உயிரில் எத்தனை வகை இருக்குன்னு அதுவும் நம்மளுக்கு தெரியலை. உடல் பருக்க உண்டு நிதம் உ உறங்குதற்கே அறிவீர். நல்லா சாப்பிட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. மடம் புகு மெ பேய் மனத்தாலே மயங்குகின்றீர். அந்த மனசை வந்து கட்டுப்படுத்தணுன்ற அந்த துணியும் நம்மளுக்கு அந்த எண்ணமே இல்லை. மனம் போன போக்கில் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அதை அதுக்கு அந்த மனத்தை கட்டுப்படுத்துறதுக்கான என்னென்ன வழிவகைகள்லாம் இருக்குது அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறல. இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இளைக்கின்றீர் ஏழை உலகீரே அப்படின்றார். நம்மளையெல்லாம் ஏழைன்னு சொல்கிறார். நம்ம இன்றைக்கி காசு பணம் கொஞ்சம் தெரிஞ்சோ வச்சுக்கிட்டு நம்ம வந்து பெரிய ஆள் பணக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம நம்மளாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏழை உலகிறே ஏன்னா நம்ம மரணம் வந்து சாக போகிறோம்.
அப்போ அவங்களெல்லாம் ஏழைன்றார். அப்போ என்ன சொல்கிறாரு? உடம்பு பெருக்க உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதல். அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, உணவில் வந்து கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும். நம்ம இப்போ மூணு நேரம் சாப்பிட்டோம்னா, சன்மார்க்கத்தில் இருந்துட்டு மூணு நேரம் சாப்பிட்டோம்னா கதை ஆகாது, குறையணும். சாப்பாடு எல்லாம் மூணு நேரம்ன்றது ரெண்டு நேரம் ஆகணும், ரெண்டு நேரம்ன்றது ஒரு நேரம் ஆகணும், ஒரு நேரமும் இல்லாமல் போகணும். இதுக்கு தான் இந்த பயணம், நெடு மிக நெடிய பயணம். இதெல்லாம் ஓவர் நைட்டில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. அதனால் அதே சமயத்தில் இது முடியாத விஷயமும் இல்லை. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த உணவில் கட்டுப்பாடு, வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதுபடி அவர் சொன்ன உணவுகளையே உண்டுட்டு வரணும். அதே மாதிரி உறக்கம் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அதிகமான உறக்கம் ஆயுள் நஷ்டம்தான். அது இடது பக்கமாக சாஞ்சு படுக்கணும். இப்போ வந்து தொடக்கத்து நிலையில் வந்து மூணு அல்லது நாலு மணி நேரம் உறக்கம் போதுன்றாங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போனதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஒருவன் உற உறங்க பழங்கு பழகுவானே ஆனால் அவன் ஆயிரம் வருடம் ஜீவித்திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஒரு அந்த ஒரு மணி நேரம் உறக்கமும் இல்லாமல் போகிறது. அப்புறம் அந்த உடல் உறவை பற்றி நம்ம பார்த்தோம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை. அப்புறம் அதுவும் இல்லாமல், அதாவது சன்மார்க்க சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்து அந்த சாத்திய நிலைக்கு வந்ததுக்கப்புறமா அதுவும் கிடையாது, ஜீரோ ஆயிடணும். அப்புறம் பயம் பயம் பூஜ்ஜியம், இதெல்லாம் பார்த்தோம். அதுதான் இங்கே சொல்கிறாரு. அப்போ அது இல்லாமல் மனத்தை மனத்தை வந்து அந்த நிராசைக்கு போகணும். அந்த நிராசைக்கு போனால் தான் நம்மளுக்கு வந்து அந்த பேரொளி அனுபவமே தோணும். அதிலேருந்து தான் பொன்னொழி, அந்த செவ்வொளி, அந்த அனுபவங்கள்லாம் தோண ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த பாடல்களில் மூணு பாடல்கள் தான் இதில் எவ்வளோ விஷயத்தை உள்ளடக்கி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க பாருங்கள் இதில். அதான் இது இந்த இடத்துக்கு சரியாக பொது பொருந்தி வருது. என்ன சொல்கிறாங்க? கூற்றுதைத்து என்பால் குற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்கு அளித்த அருட்பெரும் ஜோதி. இப்போ அந்த கூற்றாகி அந்த மரணத்தை தடுக்கக்கூடிய வல்லமை பெருந்தியவர் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அவர்கிட்ட தான் இப்படிலாம் வந்து விண்ணப்பம் வச்சு பாருங்கள், இப்படிலாம் எழுதியிருக்காங்க. இப்படிலாம் எழுதியிருக்காங்கன்னா வள்ளல் பெருமான் இதெல்லாம் தவிர்த்து இந்த மாதிரி அவர் உடல் பருக்க ஒன்றும் இல்லை. அவர் வந்து நம்மளை மாதிரி தூங்கிட்டே இருக்கலை, மனத்தை அடக்கி கொண்டார். அவர் தான் சொல்கிறார், மடமெனும் பேய் குரங்கு பயலே மடப்பயலே அப்படின்லாம் வந்து அவர் அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் தெரிஞ்சு வச்சுருந்து தான் இந்த உயரிய நிலைக்கு வந்திருக்காங்க. நம்மளும் வள்ளல் பெருமான் சொன்ன அந்த அனைத்து விதமான செயல்பாட்டு முறைகளையும் செயலுக்கு கொண்டு வரணும். அவங்க சொன்ன விஷயங்களை எல்லாம் நம்ம செயலுக்கு கொண்டு வந்தால் நம்மளும் நிச்சயம் மரணத்தை வென்று விடலாம் அப்படின்றதுல துளி கூட சம ச சந்தேகம் கிடையாது. சரி, இந்த குற்றத்தையே குணமாக கொண்டதுக்கு சான்றா ஒரு பாடல் என்ன சொல்கிறாருன்னா, குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாக கொள்ளல் உனக்கு இயல்பே, சிற்றம்பலவா இனி சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெற்றென்றடியேன் சிந்தனை சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது குற்றத்தையும் குணமாக கொள்ளக்கூடியவன் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாரு. ஸோ இது வரைக்கும் நாம் சொன்ன இந்த விளக்கம் இந்த ரெண்டு வரிகளுக்கு போதுமானது. நம்ம இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். நன்று அறிவு அறியா நாயினேன் தனையும் அன்று வந்து ஆண்ட அருட்பெரும் ஜோதி. அதாவது நல்ல அறிவு இல்லாத எனை, அதாவது நல்ல அறிவு இன்னதென அறியாது நாய்க்கு சமமாக இருந்த என்னை சிறு வயதிலேயே ஆட்கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. அப்போ அதுக்கு சான்றா வள்ளல் பெருமான் பாடிய அந்த ஒரு பாடல் பாருங்கள். திரு திருவருட்பால ரெண்டு பாடல்கள் பாருங்கள் எப்படி பாடியிருக்காங்கன்னு. ஏதும் அறியாது இருளில் இருந்த சிறியேனை எடுத்து விடுத்து அறிவு சிறிதே சிறிதேய்ந்து இடவும் புரிந்து ஓதுமறை முதல் கரை கலைகள் ஓதாமல் உணர உணர்விலிருந்து உணர்த்தி அருள் உண்மை நிலை காட்டி தீது நெறி சமய நெறி செல்லுதலை தவிர்த்து திருவருள் மெய் பொது நெறியில் செலுத்தியும் நான் மருளும்போது மயங்கேல் மகனே என்று மயக்கெல்லாம் போக்கி எனக்குள்ளிருந்த புனித பரம்பொருளே. பாருங்க, அந்த ஏதும் அறியாது இருளில் இருந்த சிறியனை அப்பையே தடுத்து அவருக்கு அந்த அருளாற்றலை பூரணமாக கொடுத்திருக்கிறார், கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பாடலில் நாதா பொன்னம்பலத்தே அறிவானந்த நாடகம் செய்யும் பாதா துரும்பினும் பற்றாத என்னை பணிகொண்டு எல்லாம் ஓதாது உணர உணர்த்தி உள்ளே நின்று உளவு சொன்ன நீதா நினை மறந்தென் நினைக்கேன் இந்த நீ நிலத்தே அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி உரைநடையில் வந்து சத்திய பெருவிண்ணப்பம், அதில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். எல்லா மாணவராயும் ஒன்றும் இல்லாதவராயும் எல்லா அண்ட சராசரங்களின் அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற தனித்தலைமை கடவுளே, குமாரப் பருவத்தில் என்னை கல்வியிற் பயிற்றும் ஆசிரியர் இன்றியே என் தரத்தில் பயின்று அரிதற்கு அருமையாகிய கல்வி பயிற்சியை எனது உள்ளத்தே பய் இருந்து பயிற்றுவித்து அருளினீர். அந்த குமார பருவத்திலே வந்து அவருக்கு உள்ளே இருந்தே வந்து எல்லாத்தையும் பயிற்றுவித்து அருளினீர் அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அந்த நல்ல அறிவு இல்லா இன்னதென்று அறியாது நாய்க்கு சமமாக இருந்த என்னை அவர் அவரே தாழ்த்திக்கிறார். அதான் பாருங்கள், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ரொம்ப அடிமட்டத்தில் எந்த ஒரு அறிவும் இல்லாத நான் அந்த அந்த சமயத்தில் அந்த சிறு பிராயத்திலேயே, அதாவது நல்லறிவு இன்னதென்ன அறியாது நாய்க்கு சமமாக இருந்த என்னை சிறு வயதிலேயே மகிழ்வுடன் வந்து தடுத்து ஆட்கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி. அதுக்கு தான் இந்த நான் முந்தைய விளக்கத்தை கொடுத்தேன். அவர் திருவருட்பால அந்த குமார பருவம், அந்த சிறு பருவங்களிலேயே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவரை பரிபூர்ணமாக ஆட்கொண்டு அனைத்து விதமான பாக்கியங்களும் கொடுத்து விட்டார். அனைத்து விதமான அருள் வல்லபம் எல்லாத்தையும் சிறு பிராயத்திலே கொடுத்து விட்டார் அப்படின்றது தான் அந்த முன்னாடி உள்ள பாடல்களை, அந்த மூணு பாடல்களை நான் படித்து உங்களுக்கு காமிச்சேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.